Hi friends, welcome to R K Family Vlogs. இந்த வீடியோ ஃப்ரைடே எடுத்தது. இன்னி டே எப்படி போகுது அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஃப்ரைடே. காலையில் கொஞ்சம் சீக்கிரமே கிளம்பிட்டோம். பிள்ளைங்கள அத்தை கிளப்பி விடுவாங்க ஸ்கூலுக்கு. ஸோ எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்றனால சீக்கிரம் கிளம்பிட்டோம். காலையில் இவ்வளோ சீக்கிரமாக எங்கே கிளம்பிட்டோம்?
இன்னைக்கு வந்து நம்ம கட்டிகிட்டு இருக்க வில்லா ப்ராஜெக்டோட இன்னைக்கு வந்து நல்லா நல்லா வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு சின்ன பூஜை. அதனால் காலைல ஆறரைக்கு அங்கே வர சொன்னாங்க. நம்ம பார்ட்னர்ஸ் எல்லாருமே வர்றாங்க. எல்லாரும் வருவாங்களான்னு தெரில, பட் யாரெல்லாம் அவைலபிளாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வருவாங்க.
அதனால தான் இவ்வளோ சீக்கிரம் காலையில் எழுந்திரிச்சு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு அது மட்டும் இல்லை, நிறைய வேலை இருக்குது. இதை முடிச்சுட்டு ஒரு கடை ஓப்பனிங் இருக்குது, அதுக்கப்புறம் கன்சல்டன்ட் மீட்டிங் இருக்குது. ஸோ அதை முடிச்சுட்டு கரூர் போக வேண்டிய வேலை இருக்குது எனக்கு. ஸோ நிறைய வேலை இருக்குது, ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இன்னைக்கு டே வந்து ரொம்ப பிஸியாக போகுது.
இப்போல்லாம் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை படத்துக்கு போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கோம். அதனால காலைல ஒரு ஃபஸ்ட் ஷோ படத்துக்கு போயிடலாம் அப்படின்னு.
ஆமாம்,
காலையில் ஆறரைக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். டீ வச்சு குடிக்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை. போகிற வழியில் டீ சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு டீ குடிக்க நிப்பாட்டினோம். லாஸ்ட் டைம் வீட்டுக்கு காங்கிரீட் போடும்போது வீட்டோட லொக்கேஷன் நான் சொல்லலை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. இப்போ கட்டிகிட்டு இருக்க வீடோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் எஸ்எஸ் கிராண்டுக்கு அப்படியே ஆப்போசிட் ரோட்டில் இருக்குது. தூக்கிட்டாங்க, வச்சுட்டாங்க.
கொஞ்சம் லேட்டு இருந்தாலும் பரவாயில்ல.
லேட்டு லேட்டு
கமல் ஒரு ஆறரைக்கெலாம் நம்ம சைட்டில் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் கிளம்புனதே லேட்டு தான். நாங்கள் ஒரு ஏழே கால் ஏழு பத்து அந்த மாதிரி வந்தோம். நாங்கள் வந்ததும் அப்படியே பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம் டீக்கு ஓகே.
டீக்கு தான் கிரெயின்ஸ் தெரியுது பாரு.
எனக்கு அப்படி மரத்தை பார்த்து என்னன்னு சொல்ல தெரியாது.
கிரெயின்ஸு, கிரெயின்ஸ் லைன்ஸு,
அது இருந்தால் தீக்கா தேக்கு மரமா?
அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துலேயும் வரும், அதை கண்டுபிடிக்கணும்.
ஆ கண்டுபிடிக்கணும். ஆ ஆ
அந்த கலர் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சு புரியும்.
அவர் இன்ஜினியர்னால அவர் கண்டுபிடிக்கிறாரு.
ஆ நமக்கு தெரியாது. ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது கீழே ஒரு ரூமு, இது மாதிரி மேலே ரெண்டு பெட்ரூமு. ம்
ஆஃப் எயிட் செகண்ட்.
இல்லை இல்லை, அவர் காய்ச்சல் தலைவலின்னு சொல்லிடுவார்ல.
நல்ல வார்த்தை சொல்லுங்க, எது சொன்னாலும் வலிக்க. ஒரு மாசம் டார்கெட்டு, நாளையும் காலி பண்ணி வித்து.
தெரியாதுல்ல.
இந்த ஆறாம் வீட்டை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
நாங்கள் போனதுக்கப்புறம் தான் பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாமி கும்பிடவே ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த வீடு எங்களுக்கு நாங்கள் பர்சனலாக கட்டுறது கிடையாது. கமலும் கமல் ஃப்ரெண்ட்ஸ் சிலரும் சேர்ந்து ஒரு நாலு பில்டிங் கட்டிகிட்டு இருக்காங்க சேலுக்காக. கமல் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க அமௌண்ட்டு கூட கமலோட பிஎஃப் காசு எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு எவ்வளோ பெரிய இக்கட்டான சுச்சுவேஷன் வந்தப்பையும் கமலோட பிஎஃப் காசு மட்டும் நாங்கள் கை வைக்கவே இல்லை. ஸோ அதில் கை வைக்காதனால தான் இன்றைக்கி வந்து கமல் தனியாக அதை வந்து வேறு ஒரு இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நாலு வீடு வேலை போயிட்டுருக்கு. இன்றைக்கி நாலு வீட்டுக்குமே ராஜநிலை வைக்க போகிறோம்.
தெரியும் போங்க.
மேடம் போங்க.
ம்
நீங்கள் நீங்கள் பண்ணுங்க சார்.
மகாலட்சுமி வந்தால் தானே சரியா இருக்கும்.
சூடான போட்டுக்கோங்க.
சூடம் போடு, சூடம் போடு, சூடம் போடு.
ஒரு சூட போட்டுருங்க.
என்ன கையெல்லாம் ஆடுது?
ஆ வாங்க அப்படியே.
வயிறு இடிக்குது.
புனிஞ்சு பாரு பாலாஜி.
எல்லாம் அப்படியே கையெடுத்து கும்பிடுங்க. இப்படி பிடிங்க என்கிட்ட அப்படியே மேடம் பண்ணுறப்ப டோட்டலாக அப்படியே இதெல்லாம் இங்கே ஆளுக்கு ஒன்று வைங்கப்பா. வாங்க சார், ஆளுக்கு ஒன்று ஒன்று வைங்க.
இந்த அப்படியே தூரமாக சைடில் வச்சுக்கோங்க.
அது என்னது?
ஒம்பது பேர் இருக்கும்ல,
என்ன சார் வைரமா?
நவதானியம்
வைரம் தான் நமக்கு, வைரம் தான்.
வைரம்.
நவதானியம்.
நான் க்ரீன் நான் க்ரீன் வச்சேன்.
நவரத்னம் வாங்கி போடும்.
நான் நான் எப்பயுமே என் மனசு மாதிரி வச்சேன் மேடம்.
அப்ப நான் வந்து
என்னன்னு சொல்லுங்கள்.
இல்லை,
வெள்ளை.
நான் எல்லாத்தையும் நிறையா
நீ சேப்பு
பாலாஜி நம்ம சாப்பிட்டு
என் சிவப்பு யாருக்கு எப்படி?
சேப்பு குங்குமம் மகாலட்சுமி இன்னைக்கு Friday.
பார்த்து போயிடுவோமா? அடிச்சிருமா
Come on Balaji.
Balaji engineer வைங்க.
Balaji, உங்கள் மச்சனை தயவு செஞ்சு ஒரு நாலு வீடை வாங்க சொல்லுங்கள். ஃபுல்லாக பிளாக் மணி தானே.
வாங்க சார். பாய் வாங்க பாய்.
என்ன சார் இது?
மணி சார்.
ஆ
தங்கம் வெள்ளி ஐம்பொன்.
ஐம்பொன் ஐம்பொன் ஐம்பொன்
ஐம்பொன். ஓகே, அது நவரத்னம்.
ம்
இது வந்து பேப்பர் மாதிரி ஆயிடுச்சு. எங்க
தங்கம் தங்கம் தான் வைங்க.
ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஒயர் எடுக்க சொல்ல பட்டி அப்படியே பேரலால் ரெண்டு வேலையும் போகிறேன்.
நவரத்னம் ஐம்பொன் இதை ரெண்டையும் சந்தனத்தில் கலப்பி நம்ம நிலையில் வச்சு அதை அப்படியே வந்து தூக்கி நிப்பாட்டியாச்சு.
ம் அவ்வளோதான்.
கீழே பார்த்து பார்த்து விட்டுலாமா?
கொஞ்சம் வச்சுக்கோ.
ஆ சார் விட்டுருங்க, விட்டுருங்க, விட்டுருமா. ம் தர்றமா. மாலை போட்ட மணிக்கு இருக்கா?
இப்போ இருக்கு.
ராஜநிலை வைக்கும் போது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. எங்கள் வீட்டுக்கு வைக்கும் போது நாங்கள் எப்படி பண்ணோம் அப்படின்றதே எனக்கு மறந்து போச்சு.
ஆமாம் ஆமாம், தெரிய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. ஆ இப்போதான் தெரியுது, ஆ இப்போதான் தெரியுது.
தெரியாதடா.
டூ த்ரீ போதும்டா, இங்கிட்டு வாடா.
வேணாமே, அதுக்கு நம்ம சும்மா கூட வந்துடலாம்.
இன்ஜினியர் இன்ஜினியர் சார் பார்த்து.
சார் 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 பார்த்து கொஞ்சம் கம்மியா கம்மியா கம்மியா. ஐயோ முடிஞ்சது. ரெண்டு சொட்டு விட்டீங்கன்னா போதும்.
யார் என்ன கடைசியாக இருக்கிறது?
அவர் மணி சார்.
நிறைய குளிப்பாட்டி இருக்கீங்க பால்ல.
மணி, நம்ம கடைசி எல்லாத்தையும் ஊற்றி விட்ருங்க.
ஆ வாங்க வாங்க. அதுக்கு நானா ரெண்டு செட் சேர்த்து ஊற்றிருக்கோம்.
எல்லாத்தையும் ஊற்றிடணுமா?
ஏன் நீ கடைக்கு எடுத்துட்டு போலான்னு பார்த்தியா? Bye bye sir.
வரிசையாக கார் நிப்பாட்டினா ரோட முடிச்சு விட்டுருந்துருக்கலாம்.
நல்லா வச்சு முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக கடைக்கு வந்துட்டோம். அப்படியே எல்லாருமே நாங்கள் போய் ஆர்டர் பண்ணதும் எங்களுக்கு சீக்கிரம் கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு இன்னும் வரல அப்படின்றதுனால கமல் கூப்பிட்டு கிண்டல் பண்ணிகிட்ருக்காரு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னொரு கடை ஓப்பனிங்க்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த கடை ஓப்பனிங்க்கு போனோம். இவங்க என் ரோட்ரி ஃப்ரெண்டு திண்டுக்கல்ல ஃப்ரோசன் பாட்டில் அப்படின்னு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதோட ஓப்பனிங் ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். கரெக்டாக நாங்கள் போன கொஞ்ச நேரத்துலேயே சீஃப் கெஸ்ட்டும் வந்தாச்சு. ரிப்பன் கட் பண்ணி ஷாப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் குத்து விளக்கெலாம் ஏற்றி வச்சுட்டு அப்படியே ஒரு பில்லை போட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் சீக்கிரம். ஷாப் ஓப்பனிங்கை முடிச்சுட்டு அப்படியே நானும் கமலும் படத்துக்கு வந்தோம். லாஸ்ட் வீக் படத்துக்கு போயிருந்தோம். அதே மாதிரி இந்த வாரமும் படத்துக்கு போகலாம், அது ஒரு மாதிரி ரிலாக்ஸேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தோம். டைட் ஷெடியூல் தான் இருந்தாலும் போயிட்டு வந்தோம், நல்லா இருந்தது. படம் முடிஞ்சதும் அப்படியே லஞ்சு சாப்பிட்டு கடைக்கு வந்தோம். இன்றைக்கி மீட்டிங் இருந்தது. மீட்டிங்கும் நல்லபடியாக முடிஞ்சது. பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் ஸ்கேட்டிங் கிளாஸ்க்கு கிளம்பிட்டாங்க. ஈவினிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கரூர் வரைக்கும் போக வேண்டியது இருந்தது. கரூருக்கு போயிருந்தேன். என் close friend Rotary Club of Karur ஏஞ்சல்ஸில் இன்றைக்கி பதினெட்டாவது பிரசிடெண்ட்டாக பதவி ஏற்கிறாங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் வந்திருக்கேன். கிளப் ஆஃப் கரூர் ஏஞ்சல்ஸின் பதினெட்டாவது தலைவராக பொறுப்பேற்றுள்ளேன். இன்ஸ்டலேஷன் ப்ரோக்ராம் முடிஞ்சதும் அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வர்றதுக்கு பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.